Hi Amarnath. So Friday E O D வந்து சாட்டர்டே போட்டிருந்தேன். ஸோ அதில் தெளிவாக சொல்லியிருந்தேன், இன்றைக்கி வந்து ஒரு பெரிய வெடி வெடிக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். எல்லாருமே வந்துட்டு பெருசாக இருக்கும் பெருசாக இருக்கும்னு சொன்னாங்க. ஆனால் நான் பெருசாக இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தேன். ஏன்னாக்கா ட்ரம்ப்பை பற்றி இப்போ வந்து உலகத்துக்கு தெரிஞ்சு போச்சு. முதல்ல வந்து எப்படி இருந்தேன் நான் இப்படி ஆகிட்டேன்ற மாதிரி ட்ரம்ப்புக்கே வந்து ஒரு வசனம் வந்துருக்கும். அந்த மாதிரி தான் ஆயிடுச்சு. ஒரு லட்சுமி வெடி மாதிரி இருக்கும்னு நினச்சி எதிர்பார்த்தோம். அட்லீஸ்ட்டு பார்த்தா கடைசியில் அது ஊட்டி ஊசி பட்டாசு மாதிரி இன்றைக்கி முடிஞ்சது. ஒரு பெரிய அளவு நெகட்டிவ்லாம் ஒன்றும் கிடையாது. Nifty வந்து நல்லா ஸ்டடியாக எந்த இடத்துல காலையில் வந்து கொஞ்சம் கீழே எடுத்ததோ அங்கேருந்து கொஞ்சம் ஸ்டடியாகவே இருந்தது. ஃபர்தராக கீழே போகலை. ஸோ அந்தளவு நல்லாவே வந்து மார்க்கெட் வந்து ஸ்டெபிலிட்டியோடு இருந்தது. தென் இன்றைக்கி ஐபிஓவில் வந்து டாடா கேபிட்டல் வந்து லிஸ்ட் ஆயிருக்கு. அது எப்படி இருந்தது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ அதே மாதிரி நாலு ஸ்டாக் நம்ம பார்ப்போம் இல்லையா? அதில் K fintech, B S E, K N S technologies, DMart. So எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இல்லை கொஞ்சம் சுவாரஸ்யமாக மார்க்கெட் போயிட்டுருக்குது. ஓகே, ஸோ ஃபர்தராக வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி வந்து டிஸ்க்ளைமர், நான் வந்து செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. இங்கே பேசுறது எல்லாமே ஜஸ்ட் ஒரு எஜுகேஷன் பர்பஸுக்காக ஷேரிங் my views, அவ்வளோதான். எப்போயுமே ஒரு நல்ல ஒரு ட்ரேடர் இன்வெஸ்டர்ஸ் அப்படின்னாக்கா என்ன பண்ணோம், ஒரு ஓன் ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணிவிட்டு ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அண்ணனுடைய ஒரு தாழ்மையான ரிக்வஸ்ட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஸோ லாஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் நிறைய கொஞ்சம் சப்ஸ்கிரிப்ஷன் வந்து கொஞ்சம் ஏறி இருந்தது, வியூஸும் வந்து இருந்தது, கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இருக்குது. அதனால் ஒருவேளை இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருந்தீங்கன்னாக்கா ஸோ நீங்கள் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரைட், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி வந்து Nifty வந்து minus fifty eight points. So காலையில் வந்து நியர்லி ஹண்ட்ரட் பாயிண்ட் மைனஸில் இருந்தது. நான் எதிர்ப்பது இரநூறு முந்நூறு பாயிண்ட் அது குறைஞ்சபட்சம் அந்த ஓப்பனிங்லேயே வந்து கீழே வரும் அப்படின்ட்டு. ஆனால் ஓப்பனிங்கில் ஒரு பெரிய ஏமாற்றமாக இருந்தது. லட்சுமி வெடி ஊசி பட்டாசு மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினச்சோம். போக போக வந்து அது ஊசி பட்டாசு மாதிரியே தான் இருந்தது. ஊசி பட்டாசே தான், ஒன்றுமே கிடையாது அதில். Nifty இவருக்கு ட்ரம்ப்புக்கே வசனமாக இருக்கும். அதனால் ஒரு காலத்தில் எப்படி இருந்து என்னை பார்த்து எப்படி பயமுறுத்திட்டு இருந்தாங்க, இப்போ என்னடா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்ற மாதிரி அவருடைய கவலை அவருக்கு. அவருக்கு இன்னொரு கவலையும் இருக்கும், நோபல் ப்ரைஸ் வந்து கொடுக்கல அப்படின்ட்டு. அந்த ஒரு கவலையும் மனுஷனுக்கு பாவம். எல்லாமே வந்து அவர் கொஞ்சம் அடி வாங்கிட்டு இருக்கு. ஏன்னா உள்ளுக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனை பாவம் அவருக்கு. சரி, இது போல் ரொம்ப சொல்ல வேண்டாம் அவரை பற்றி. ரைட், ஓகே. நெக்ஸ்ட் வந்து நம்ம Nifty ஹண்ட்ரட் பார்க்கும்போது லார்ஜ் கேப் வந்து minus fifty seven points, mid cap வந்து marginally plus two point eight zero point positive. Then வந்து ஸ்மால் கேப் அண்ட் மைக்ரோ கேப் வந்து minus forty nine and minus one twenty eight respectively வந்து முடிஞ்சிருக்குது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது வந்துட்டு இந்த வந்து ஜஸ்ட் ஒரு சின்ன ஒரு நீஜர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு மார்க்கெட் ஏறுறதுல ஒரு சின்னதாக ஒரு மைனராக ஒரு கொஞ்சம் கீழே வந்துட்டு கொஞ்சம் ரெஸ்ட் ப்ரீத் எடுத்துகிட்டு அகைன் மேலே போகும். கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருந்தது. பெரிய அளவில் ஒரு நெகட்டிவ் எதுவுமே கிடையாது. ஸோ இங்கேருந்து வந்து பழையபடியே வந்து லாஸ்ட் வீக்கில் வந்து எந்த மாதிரியான ஒரு ஒரு பாசிட்டிவிட்டியோட மார்க்கெட் மேலே ட்ராவல் ஆகிட்டு இருந்ததோ அது வந்து ஃபர்தராக கண்டினியூ ஆகும். மேபி ஒரு வேளை நாளைக்கும் வந்து Nifty வந்து நெகட்டிவாக முடிஞ்சது அப்படின்னாக்கா, நான் ஏற்கனவே சாட்டர்டே வீடியோவில் சொல்லியிருந்தேன், ரெண்டு நாள் ஃபஸ்ட்டு டூ டேஸ் நெகட்டிவ்ல முடிஞ்சதுனாக்கா வீக் வீக்லி பேசிஸில் நெகட்டிவ்ல முடியும்ன்ட்டு. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. பட் இன்றைக்கி இது ரியாக்ட் பண்ணாதது பார்க்கும்போது வந்துட்டு ரீபவுண்ட் ஆகிடுன்ற மாதிரி தான் தோணுது. சப்சிக்வெண்ட் டேஸில் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். தென் வந்து Bank Nifty ஃபிஃப்டீன் பாயிண்ட் அது மார்ஜினலி பாசிட்டிவ், நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, பாசிட்டிவ் அப்படின்னு சந்தோஷப்பட முடியாது, ஒரு ஃப்ளாட்டாக முடிஞ்சிருக்குன்னு எடுத்துக்கலாம். So Nifty I T minus two seventy eight points. So இது வந்து ஆல்ரெடி எதிர்பார்த்தா Nifty வந்து Nifty ஐடி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் வீக்காக தான் இருந்தது. பட் ஸ்டில் வந்து அதுலேயும் ஒரு ரெக்கவரி நம்ம பார்த்துட்டு வந்தோம். இங்கேருந்து திரும்ப ரீபவுண்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை நான் சார்ட்டில் கிளியராக சொல்கிறேன் நான். ஸோ செக்டோரல் வைஸ் பார்க்கும்போது எல்லாமே வந்து நெகட்டிவ்னே சொல்லலாம். ஏன்னாக்கா இங்கே பாசிட்டிவாக ஒரு க்ரீனாக தெரியல மூ ஒரு நாலு செக்டர் கூட பார்த்தீங்கன்னாக்கா point one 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 percentage. So near fla அது ஃப்ளாட்டுன்னு தான் எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்துட்டு ரொம்ப நெகட்டிவ்னு பார்த்தீங்கன்னா எஃப்எம்சி இது வந்து minus point nine zero percentage. அதனால் வந்து ரொம்ப நெகட்டிவ்னு நம்ம ஒரி பண்ணிக்க தேவையில்ல, பாசிட்டிவ்னு நம்ம சந்தோஷப்படவும் முடியாது. ஒரு ஃப்ளாட்டாக தான் இருக்குது, ஒரு ஒரு மாடரேட்டாக தான் இருக்குது மார்க்கெட், ஒரு பேலன்ஸ்டாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் நம்ம இதை எடுத்துக்கலாம். பட் இதுவே வந்து ஒரு பாசிட்டிவான விஷயம். ஒரு நெகட்டிவிட்டி தென்பட இல்லைனாலே ஒரு பாசிட்டிவான விஷயம் நம்ம எடுத்துக்கணும். ஸோ அந்த வகையில் வந்து மார்க்கெட் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ ஓவரால் டைரக்ஷன் பார்க்குறதுக்கு முன்னாடி வந்து இன்றைக்கி டாடா கேபிட்டல் வந்து ஐபிஓ வந்து லிஸ்ட்டாக இருந்தது. இதோட இஷ்யூ ப்ரைஸ் வந்து three twenty six. So market எப்படி இன்றைக்கி பெர்ஃபார்ம் பண்ணதுன்னு பார்க்கும்போது வந்து இன்றைக்கி லோ வந்து three twenty six, listing price கிட்டத்தட்ட அந்த வந்திருந்தது. But end of the day பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ தேர்ட்டியில் முடிஞ்சிருக்கு, ஹை வந்து three thirty three. So end of the day listing gain அப்படின்னு சொன்னீங்கன்னாக்கா நினச்சோன்னாக்கா one point three eight percentage. So இது வந்து ஒரு ஹை லிக்விட் இருக்கிற ஒரு ஸ்டாக் இது, பெரிய ஐபிஓ. அதனால் வந்து நம்ம பெரிய அளவு ரொம்ப பாசிட்டிவாக எதிர்பார்க்க முடியாது. நம்ம பாசிட்டிவே எதுனாக்கா நெகட்டிவ்ல போகலன்றதே ஒரு பாசிட்டிவான விஷயம். ஸோ அந்த வகையில் வந்து டாடா கேபிட்டல் வந்து லாங் டேர்மில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, அதை பற்றி ஒரி பண்ணிக்காமல் அப்படியே போர்ட்ஃபோலியோவில் வச்சுக்கலாம். அந்த மாதிரியான ஒரு ஸ்டாக் தான் இது. So one point three eight percentage வந்து ஃபஸ்ட் எயிட் ஃபஸ்ட்டு டேவே வந்து லிஸ்டிங் கெயின் கொடுத்துருக்கேன். ஓகே, தென் வந்து நம்ம Nifty பார்க்கலாம். ஸோ Nifty வந்து இந்த டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆல்ரெடி நான் சொன்னது வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் அது. ஸோ இன்றைக்கி வந்து ஜஸ்ட் ஒரு ஃபிஃப்டி எயிட் பாயிண்ட் வந்து நெகட்டிவ்ல போயிருக்கு. ஸோ இதில் எந்த விதம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த அப்வர்டு மூவ் வந்து எந்த விதத்திலும் மாறலை, பாதிக்கப்படலை அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ அதோடைய நெக்ஸ்ட்டு நம்ம எக்ஸ்பெக்டட் டார்கெட் வந்து twenty five thousand six fifty. So இதில் வந்து எந்த மாற்றமும் கிடையாது. பார்ப்போம் சப்சிக்வெண்ட் டேஸில் எப்படி ப்ளே பண்ணுது அப்படின்றது. தென் வந்து bank Nifty. So bank Nifty வந்து இன்றைக்கி வந்து ஜஸ்ட் ஒரு fifteen point positive. So already சொல்லியிருந்தோம், இது ஃபிஃப்டி ஃபைவ் தௌசண்ட் என்ற சப்போர்ட் லெவலுக்கும் ஃபிஃப்டி செவன் ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலுக்கும் கிட்டத்தட்ட நடுவில் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். நல்ல ஒரு நல்ல ஒரு ப்ராக்ரஸ் கொடுத்துட்ருக்கு. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நைன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் தான்.
So nine hundred points one or two டேஸில் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி கொடுத்துச்சுனாக்கா இந்த ஆல் டைம் ஹை வந்து நி Bank Nifty வந்து டச் பண்ணிடும். ஸோ நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த Nifty ஐடியை பொறுத்த வரைக்கும் தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். இன்றைக்கி வந்து thirty five thousand three thirty ஒன்று தான் முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட அந்த ரேஞ்ச் வந்துருந்தது. இன்றைக்கி லோ எடுத்தீங்கன்னாக்கா thirty five thousand seventy two nearly இந்த வந்திருந்தால் கூட அங்கேருந்து வந்து நல்லாவே ஒரு ரீபவுண்ட் ஆயிருக்கு. More than two one fifty points வந்து நல்லாவே ரீபவுண்ட் ஆயிருக்கு. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இது இன்னும் நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ மேலே வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. தென் அண்ணனுடைய favourite mid and small four hundred, இது mid cap one fifty, small cap two fifty, இந்த இரண்டையும் உள்ளடக்கிய ஒரு சிங்கிள் இண்டெக்ஸ், நல்ல ஒரு மார்க்கெட் பெர்ஸ்பெக்டிவ் கொடுக்கக்கூடிய இண்டெக்ஸ். ஸோ இந்த பார்த்தீங்கன்னா நல்லாவே பாருங்கள், இந்த இந்த ஏரியா இந்த நைன்டீன் தௌசண்ட் நைன் நைன்டி இந்த நைன் இந்த டுவெண்ட்டி தௌசண்ட் இந்த ரேஞ்ச் வந்து நல்லாவே வந்து என்ன பண்ணுறது, என்ன சொல்கிறது, ஸ்டெடியாக நின்றுட்டு இருக்கு இந்த இடத்துல. ஸோ இதுவே வந்துட்டு ஒரு என்ன ஒரு ப்ரிப்பேர் ஆகிட்டுக்குன்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ ஃபர்தர் இதோடைய டார்கெட் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடாக இருக்கும். ஸோ நல்ல ஒரு ஸ்டேபிளாக இருக்கிறது பெரிய விஷயம். கீழே விழாமல் வந்து அந்த ஒரு இருக்கிறது வந்து பெரிய விஷயம். ஸோ நல்ல ஒரு சின்ன ஒரு ஏதோ ஒரு பாசிட்டிவ் நியூஸ் வந்துச்சுனாக்கா சூப்பர் டூப்பராக வந்து மொமெண்டம் வந்து கெயின் ஆகும். So twenty thousand six hundred வந்து ஈஸியாக வந்து அச்சீவ் பண்ணிட பார்க்கலாம். ஸோ ஓவராலாக நம்ம இந்தியன் மார்க்கெட் பார்க்கும்போது எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் கிடையாது. ஒன்ஸ் அகெயின் வந்து இப்போத்த வரைக்கும் நெகட்டிவ் எதுவுமே கிடையாது. நம்ம ஒரு வேளை நாளைக்கு நெகட்டிவ்ல முடிஞ்சது அப்படின்னாக்கா என்னுடைய வார்த்தையில் எந்த மாற்றமும் கிடையாது. வீக்லி பேசிஸில் இந்த வீக் வந்து நெகட்டிவ்ல முடிகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் சோஃபார் அந்த மாதிரி தெரியல, ரீகெயின் ஆகிடுன்ற மாதிரி தான் தோணுது. ஸோ யூஎஸ் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும் ஸோ இன்றைக்கி தான் உங்களுக்கு நம்ம ஈவினிங் தான் அவங்க மார்க்கெட் ஓப்பன் ஆகும் இல்லையா? ஸோ லாஸ்ட்டு ஸ்டேட்டஸில் அப்படியே தான் இருக்குது. பாருங்க, நல்லா ஒரு செம்மையான ஒரு ரெட் கேண்டில், பார்க்கறதுக்கே சந்தோஷமாக இருக்குது. நம்ம மார்க்கெட் ஏறாமல் இருந்து இவங்க மட்டும் ஏறுதுன்னு வயிறு எரிஞ்சிட்டு இருந்தோம். ஸோ ஒரு நல்ல ஒரு நெகட்டிவிட்டி அதில் வந்துருந்தது ஒரு பெரிய விஷயம். அப்படி எல்லாம் நம்ம நினைக்கக்கூடாது. ஸோ ஓவராலாக பார்க்கும்போது வந்துட்டு இது இன்றைக்கி இதுவும் ரீகவுன் ரீகெயின் ஆகிடும். ஆனால் பெரிய அளவில் வந்து சைனா வந்து ரிட்டாலியேட் இதெல்லாம் வந்து சொல்லலை. ஸோ டேரிஃப் அப்படின்றதெல்லாம் வந்து பழகி போன விஷயமா போயிடுச்சு. ஆனால் போட போட்டு கடை போட அப்படின்ற மாதிரி வந்து இப்போ எல்லோரும் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்துட்டு பெரிய அளவு இம்பேக்ட் ஒன்றும் இருக்காது. எகைன் இது ரீகெயின் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட் புக்கிங்கான சான்ஸாக எடுத்து சும்மா செம்மையாக வந்து ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி தான் எடுத்துக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ ஓவராலாக இப்போ எல்லாம் எல்லாமே இண்டெக்ஸ் அவங்களுக்கு அப்படி தான் இருக்குது. S&P five hundred ஆகட்டும், NASDAQ composite index and Dow Joe Dow. So இன்றைக்கி தெரிஞ்சு வந்து வண்டவாளம் தண்டவாளம் அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ரெண்டு நாளில் தெரிஞ்சிடும். இன்றைக்கே நாளைக்கு தெரிஞ்சிடும் அடுத்த டேரக்ஷன் எங்கே இருக்கும், இல்லைன்னா ஒரு நல்ல கரெக்ஷன் போகுதா அப்படின்றத தெரிஞ்சிடும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். தென் வந்து நம்ம எஃப்என்டோவில் டாப் கெய்னர்ஸ் ரெண்டு ஸ்டாக், டாப் லூசர்ஸில் ரெண்டு ஸ்டாக் பார்ப்போம். அந்த வகையில் வந்து கெய்னர்ஸில் வந்து கே ஃபின்டெக் அண்ட் பிஎஸ்சி பார்க்கலாம். அதே மாதிரி லூசிங் சைடில் ஐடியா வந்து ஒரு பென்னி ஸ்டாக்னாலும் அது வேண்டாம். கெய்னர்ஸ் அண்ட் டிமார்ட் இந்த நாலு ஸ்டாக் வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து கே ஃபின்டெக். ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், இந்த வந்து ஒரு நல்ல ஒரு ரேஞ்சில் தான் இருக்குது. சப்போர்ட் வந்து தௌசண்ட் ஃபார்ட்டி, ரெசிஸ்டன்ஸ் வந்துட்டு தௌசண்ட் ஒன் சிக்ஸ்டி அந்த ரேஞ்சுன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி வந்து இந்த ஸ்டாக் வந்து six point six five percentage வந்து நல்ல ஒரு பாசிட்டிவாக க்ளோஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு டெசைசிவ் க்ரீன் கேண்டலாக இருக்குது. பட் என்னதான் ஒரு டெசசிவ் க்ரீன் கேண்டலாக இருந்தால் கூட வித்தின் the சேனலில் தான் இருக்குது. ஸோ எப்போ இது சேனல் வந்து ஒரு டெசசிவ் கேண்டில் பிரேக் அவுட் வருதோ அப்போ தான் நம்ம வந்து சந்தோஷப்பட முடியும். அடுத்த டார்கெட் வந்து நியர்லி வந்து thousand three hundred three fifty அந்த ஜோனுக்காக இருக்கும். ஸோ பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு இது எந்த ஒரு பிரேக் அவுட்டும் கிடையாது. பட் வால்யூமில் வந்து நல்ல ஒரு ஆவரேஜ் வால்யூமில் நல்ல ஒரு பிரேக் அவுட் வால்யூமாக இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து இது பிரேக் அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, பார்க்கலாம். தென் வந்து பிஎஸ்சி. ஸோ பிஎஸ்சி நல்ல ஒரு டவுன் டவுனில் வந்த ஸ்டாக் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் வந்து டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் இருந்தது. ஸோ அதை ஃபர்தராக பிரேக் பண்ணிட்டேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணோம். கிட்டத்தட்ட வந்து டூ தௌசண்ட் வரை வந்திருந்தது. அங்கேருந்து நல்லா கொஞ்சம் நல்ல ஒரு சப்போர்ட் எடுத்து இப்போ அந்த எடுத்து இப்போ டூ தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருந்தது. இப்போ வந்து எகைன் இன்றைக்கி நல்ல ஒரு டெசைசிவாக வந்து ஒரு நல்ல மொமெண்டம் ரேலிங்க நல்லாவே பார்த்தா தெரியுது. ஸோ இன்றைக்கி இதை கிராஸ் பண்ணதும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மொமெண்டம் ஸ்டாக் இது, மொமெண்டம் கேண்டில் இது. ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது வந்து இது நல்லாவே வந்து இன்னும் ஃபர்தராக மேலே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த டூ சிக்ஸ்டின்றது ஒரு இமீடியட் டார்கெட், ஒரு பெரிய விஷயமே கிடையாது, வந்துடும். ஸோ அடுத்த டார்கெட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இந்த ப்ரீவியஸ் இந்த ஜோன் த்ரீ தௌசண்ட் அப்படின்றது தான். பார்க்கலாம் என்ன ஆகுது அப்படின்றது. வீக்லியில் பார்த்தீங்கன்னா கூட வந்துட்டு அதுதான் வந்து நமக்கு all time high. So all time high வர்றதுக்கு எகைன் சான்சஸ் இருக்குது. ரைட், நெக்ஸ்ட் ஸ்டாக் நம்ம பார்த்து விடலாம். தென் வந்து கெய்னஸ். ஸோ கெய்னஸ் வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், இந்த சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்ட்டு. Six thousand seven hundred seven thousand six hundred ரெசிஸ்டன்ஸாக இருக்குன்னு ஆல்ரெடி ஒரு ரெண்டு மூணு வீடியோவில் பார்த்துருக்கோம் நம்ம. எகைன் நீங்கள் பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அட்ரஸ் பண்ண மாதிரி கரெக்டாக நடந்திருந்தது. இந்த இடம் பிரேக் அவுட் ஆகணுன்னே சொல்லலாம், இந்த இந்த இடத்துல வரும் அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த இடத்துல வந்துட்டு எகைன் வந்து இப்போது நல்ல ப்ராஃபிட் புக்கிங் கீழே வந்துட்டு அந்த பழைய வீடியோவில் பாருங்கள், செப்டம்பர் ஒன்றாம் தேதி நினைக்கிறேன், செப்டம்பர் அப்புறம் இருபத்தி நாலாம் தேதி கூட நினைக்கிறேன், இதை இந்த ஸ்டாக் வந்து நம்ம அட்ரஸ் பண்ணியிருந்தோம். ஸோ டேட் ஆல்மோஸ்ட் கரெக்டாக தான் சொல்லியிருப்பேன். நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஒன்று வந்து கரெக்டாக நம்ம சொன்ன மாதிரியே நடந்திருந்தது. ஸோ இப்போ வந்து டவுன் சைடு வந்தது அப்படின்னாக்கா சிக்ஸ் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக இருக்கும், பார்க்கலாம். தென் வந்து டிமார்ட். ஸோ டிமார்ட் பொறுத்த வரைக்கும் four thousand four thousand five hundred இந்த ஜோனில் தான் ரொம்ப நாளாக வந்து ப்ளே பண்ணிகிட்ருக்கு. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா minus two point seven three percentage வந்து நெகட்டிவ்ல முடிஞ்சிருக்கு. ஸோ எகைன் வந்து இதோட டவுன் சைடு வந்து இன்னும் இருக்குன்னு தான் சொல்லலாம். டவுன் சைடு அப்படின்றது ஃபோர் தௌசண்ட் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். அதை பிரேக் பண்ணக்கூடாது, மோஸ்ட்லி பிரேக் பண்ண வாய்ப்பில்லை, பார்க்கலாம். ஸோ I hope இந்த நாலு ஸ்டாக் நீங்கள் உங்கள் போர்ட்ஃபோலியோ வச்சுருந்தாலோ, வாங்குறதா இருந்தாலும் விற்கிறதா இருந்தாலும் நீங்கள் ஒரு முறை ஸ்டடி அனாலிசிஸ் பண்ணி உங்களுடைய ஓன் டெசிஷன் எடுக்கிறது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். ஸோ மீண்டும் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறதுக்கு முன்னாடி ரிக்வஸ்ட்டோடு முடிச்சுக்கிறோம். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கிளிக் பண்ணிவிடுங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Until then, bye, thank you.